Hi friends, welcome to LSP Corner. மதுரையில் சித்திரை திருவிழா நடக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வீட்டுக்கு நிறைய கெஸ்ட்டு வருவாங்க. அவங்களுக்கு வீட்டில் இருக்க ரெசிபியை வச்சு சிம்பிளாக நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். திருவிழா டயத்தில் எல்லோரும் வீட்டில் வந்து கோயில் குளத்துக்கு போய் நம்ம தேங்காய் இதெல்லாம் வாழைப்பழம் உடைப்போம். அந்த மாதிரி தேங்காயை வச்சு நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு ஒரு ஸ்வீட்டான ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு என்னென்ன வேணுன்றதை சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் நம்ம வந்து தேங்காயை இந்த மாதிரி சில்லாக எடுத்து நான் வந்து பின்னாடி அந்த தேங்காய் துருவி இருக்கு இல்லையா, அதில் லைட்டாக வச்சு நான் வந்து தேங்காயை அந்த தோலை ஃபுல்லாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி தேங்காய் சில்லு எடுத்து நீங்கள் தோல் சீவி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், பாதாம் பருப்பு, தேங்காயை வந்து குட்டி குட்டி பீஸாக அந்த தோலை சீவிட்டு குட்டி குட்டி பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி பருப்பு, அப்புறம் ஜாகரி மண்டவெல்லம் நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் என்ன இருக்கோ அதை கூட யூஸ் பண்ணி, கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு மூங் தால் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து மூங் தால் வந்து 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரிசி மாவு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் நெய், அப்புறம் கிஸ்மிஸ் பழம். இதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கடாயை எடுத்து வச்சுருக்கேன். அந்த கடாயில் எதுவுமே போடலை ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு 3 ஸ்பூன் மூங் தால் எடுத்திருக்கோம். 3 ஸ்பூன் நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்லா பாசிப்பருப்பை நம்ம வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்ததுக்கப்புறம் நம்ம இந்த கடாயிலேருந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம பாசிப்பருப்பை வறுத்து வச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதுக்கப்புறம் தேங்காய் நம்ம இந்த மாதிரி திருவி வச்சிடணும். இந்த மாதிரி பொடியாக நான் வந்து பார்த்துக்கோங்க, இந்த ஒரு பவுல் அளவுக்கு நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வறுத்த பாசிப்பருப்பு இது ரெண்டையும் நான் வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட போகிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் அந்த தேங்காய் பூ நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, 1.5 கப்பு, அதாவது 1.5 முடி நான் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன் தோலை சீவிட்டு. அதுக்கப்புறம் அந்த ஸ்பூன் 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் அதில் வந்து பாதாம் பருப்பு. இது வந்து ஆப்ஷனல் தான், வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து பாதாம் பருப்பு ஒரு 5-6 பருப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து டேஸ்ட்டுக்காக தான். அதுக்கப்புறம் ஒரு 10 முந்திரி பருப்பு, இதுவும் வந்து டேஸ்ட்டுக்காக தான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, வீட்டில் அரிசி மாவு வச்சுருக்கோம், அது ஒரு ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு இப்போ மிக்சியில் நம்ம வலுவலுன்னு அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கடாயில் நெய்யை ஊற்றி நம்ம இப்போ எல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து 5-6 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இந்த நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் கேஷ்யூநட், அதை போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் கிஸ்மிஸ் பழம், அதையும் ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக நம்ம வந்து நறுக்கி வச்சதா தேங்காய் பல் இருக்கு இல்லையா, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணி நம்ம லைட்டாக கோல்டன் ப்ரௌனு, அது ரொம்ப டார்க்காக ப்ரௌனாக இருக்கும் அரியக்கூடாது. லைட்டாக நம்ம ரோஸ்ட் பண்ண உடனே நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் ரோஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம நல்லா பார்த்தா தெரியும் உங்களுக்கு, லைட்டாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி இதை இறக்கிறோம். நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதே கடாயிலேயே நம்ம அந்த நெய் மிச்சம் இருக்கும், அந்த நெய்யிலேயே நம்ம நான் வந்து சொன்னேன்ல தேங்காய் அந்த பாசிப்பருப்பு இதெல்லாம் நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி வச்சிடணும். முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு எல்லாம் கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை வந்து இந்த நெய்யோடு இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அதை மிக்சியில் அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஆட் பண்ணி இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அல்வா பதத்தில் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறிட்டு இருக்கும் போதேவும் நான் வந்து இதில் மண்டவெல்லம் சேர்க்க போகிறேன். இந்த பவுல் நம்ம வந்து ஒரு பவுலுக்கு மேலே அமுக்கி அமுக்கி தேங்காய் பால் வச்சுருந்தோம். அதில் முக்கால் பதத்துக்கு நான் வந்து இப்போ மண்டவெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு வேளை வீட்டில் உங்கள்கிட்ட ஜாகரி இல்லை, மண்டவெல்லம் இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கருப்பட்டி கூட ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து நம்மளுடைய சாய்ஸ் தான். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் மண்டவெல்லம் இருந்தனால நான் ஜாகரி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஜாகரி போட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அல்வா எப்படி நம்ம செய்வோமோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். இதை விடாமல் நீங்கள் இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கூட நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் கூட ஒரு 3-4 ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏலக்காய் தூள் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஏலக்காய் தூளை ஆட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஏலக்காய் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம் ஃப்ளேவருக்காக. ஏலக்காய் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா அந்த ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம 2-3 ஸ்பூன் திரும்பி நம்ம எண்ணெய் விட்டுக்கிறோம், நெய் ஊற்றிக்கிறோம்.
ஒரு 3-4 ஸ்பூன் நெய் இப்போ திரும்பி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். போட்டு நல்லா நம்ம இன்னும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிட்டத்தட்ட நம்ம அந்த பதம் வர்ற வரைக்கும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா நம்ம ஒரு கெட்டி பதம் கொஞ்சம் வந்துருச்சு, உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, கிஸ்மிஸ், தேங்காய் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கிறோம். அதை ஆட் பண்ணி நல்லா கிளறிட்டே இருக்கணும். இந்த பதம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும் இந்த நெய் நல்லா பிரிஞ்சு வருதா. இந்த மாதிரி பிரியிற ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி வரும்போது அல்வா பதத்துக்கு வந்துடும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி நல்லா நெய் பிரிஞ்சு சுருண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுவையான தேங்காய் திரட்டு அல்வா ரெடி. இன்றைக்கி நம்ம பண்ண ஸ்வீட் பேர் தேங்காய் திரட்டு அல்வா. இது வந்து நாங்கள் மதுரையில் சித்திரை திருவிழாக்காக நான் வந்து வீட்டில் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் எதுனாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சு உங்கள் கெஸ்ட்டுக்கு செஞ்சு காமிங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ற கமெண்ட்ஸை சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.